வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஒருத்தருக்கு ஒழுக்கமாக தெரிகிற விஷயம் மற்றவங்களுக்கு கேலியாக தெரியுது. உண்மையில் ஒழுக்கம்னா என்ன? அதை எப்படி கடைபிடிக்கிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது வள்ளுவருடைய வாக்கு. மேலும் பல நூல்களை கற்றிருந்தாலும் உலகத்தாரோடு பொருந்தி ஒழுகும் தன்மை இல்லாதவர் அறிவில்லாதவரே ஆவர் என வள்ளுவர் கூறுகிறார். அறிவில்லாதவராகி அவர் எதை செய்தாலும் தவறாகத்தான் இருக்கும். அப்ப ஒழுக்கம் என்றால் என்ன? தமிழ் போல் பொருள் பொதிந்தபடி வார்த்தைகள் வேறு மொழியில் நிறைய இருக்கிறதா என்றால் சந்தேகம்தான். அந்த பானையிலிருந்து நீர் ஒழுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுகிறோம். ஒழுகுதல் என்றால் தொடர்ந்து ஒரு செயல் நடப்பதை ஒழுகுதல். ஒழுகுதல் என்ற வார்த்தையிலிருந்து ஒழுக்கம் என்ற வார்த்தை வந்திருக்கிறது. அதாவது தலைமுறை தலைமுறையாக மாற்றமின்றி தொடர்ந்து பின்பற்ற வேண்டியது எவை எவையோ அத்தனையும் ஒழுக்கம் என்று பெயரிட்டனர். ஒரு ஆண் ஒரு விஷயத்துல ஒழுக்கம் தவறும் பொழுது பெரிதாக எடுத்துக்கொள்ளாத சமூகம் அதே காரியத்தை ஒரு பெண் செய்யும் பொழுது சமூகம் பெரிய தவறாக சுட்டிக்காட்டி நிராகரிக்கிறது. இப்படி ஒழுக்கத்திற்கான அளவுகோல் ஆண் பெண் ஜாதி அடிப்படையில் சமூகம் அடிப்படையில் வேறுபட்டு இருப்பதால் ஒருவருக்கு ஒழுக்கமாக தெரிவது இன்னொருவருக்கு அது கேலியாக தெரிகிறது. இயந்திரமயமாக இயங்கிக் கொண்டிருக்கும் இன்றைய சூழலில் எங்கு பார்த்தாலும் வன்முறை, கொலை, கொள்ளை இவற்றிற்கெல்லாம் என்ன காரணம் என கொஞ்சம் யோசித்தால் தனி மனித ஒழுக்க குறைபாடே ஆகும். வாழ்க்கையை பின்பற்றப்படும் நல்ல நெறிமுறைகளை ஒழுக்கம் என அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை மகரிஷி அவர்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக எளிமைப்படுத்தி அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஒருவருடைய எண்ணம், சொல், செயல் தமக்கோ பிறருக்கோ உடலளவிலோ மனதளவிலோ இப்பொழுதோ எதிர்காலத்திலோ துன்பம் தராமல் இருக்குமானால் அதுவே ஒழுக்கமான செயல். வீட்டம்மா, ஏங்க எப்போ பார்த்தாலும் மொபைல் மொபைல் மொபைல்னு இருக்கீங்களே, மொபைல் ஃபோனுக்கு வெளியேயும் ஒரு உலகம் இருக்கிறது, அதையும் கொஞ்சம் பாருங்க என சொல்ல வீட்டுக்காரர் உடனே லிங்க் இருந்து அனுப்பி பார்க்கிறேன் என்று சொல்லுகிற அளவுக்கு காலகட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இது கணவரின் ஒழுக்கமற்ற செயல். காலையிலிருந்து இரவு வரை நாம் செய்யும் செயல்கள் மூலம் நானும் துன்பப்பட்டு விடக்கூடாது, பிறரும் துன்பம் கொடுத்து விடக்கூடாது. அதுவே ஒழுக்கமான செயல். மகரிஷி அவர்கள் உண்மையான இறை வழிபாடும் இதுதான் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒழுக்கம் உயிரை விட மேன்மையானது என ஏன் வள்ளுவர் சொல்லுகிறார் என்றால், ஒழுக்கம் இல்லாமல் வாழும் பொழுதுதான் சிக்கல் மேல் சிக்கல், துன்பம் மேல் துன்பம், வாழ்க்கையே போராட்டமாக அல்லது இன்பம் துன்பம் மாறி மாறி வருகிறதே ஒழிய இன்ப துன்பத்தை தாண்டி அமைதி ஆனந்தம் என்ற நிலைக்கு பெரும்பாலானவர்கள் செல்வதே இல்லை என மகரிஷி குறிப்பிட்டிருப்பார்கள். ஒழுக்கமாக வாழ என்ன செய்ய வேண்டும்? அகத்தவம் செய்ய செய்ய மன அலை சுழல் குறைகிறது. இதை செய்தால் இன்பமா துன்பமா என்ற விழிப்பு நிலை இயல்பாக வர ஆரம்பித்துவிடும். தற்சோதனை பயிற்சிகள் செய்ய செய்ய என்னிடம் இருக்கும் குறைகளை தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொண்டு ஒழுக்கமாக இனிமை காக்கிற அளவிலே தன்னுடைய கடமைகளை நீதி பெறலாமல் செய்யும் ஒரு தகமை வர ஆரம்பித்துவிடும். தவம் தற்சோதனை செய்து ஒழுக்கமுடன் வாழ்வோம். மற்ற எல்லோரையும் நலமாக வாழ வைப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.